Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினரசி ராசிபலன் நிகழ்ச்சியிலே இப்பொழுது பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்று முதல் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. இன்று சுப முகூர்த்த நாள், பானு சப்தமி நாள். இன்று மதியம் ஒரு மணி இருபது நிமிஷம் வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ளது. இன்று மாலை ஆறு மணி பத்தொன்பது நிமிஷம் வரை பூச நட்சத்திரம், அதன் பின்னர் ஆயிலை நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்த யோகம் உள்ள நாள். இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய நாளுக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான தினராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும். எல்லாரையும் ஈஸியாக நம்பிடாதீங்க. யார்கிட்டையும் எந்த பொறுப்பையும் நம்பி கொடுத்துறாதீங்க. அது பிஸ்னஸாக இருக்கலாம், வேலை ஜாபாக இருக்கலாம், எந்த விஷயமாக கூட இருக்கலாம். கடல் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பெருசுப்படுத்தாதீங்க, பேசி தீர்த்துங்க. அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். செகண்ட் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு இருப்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. ரிஷபராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் ரொம்ப அடமண்ட்டாக இருக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சவர்கள் அல்லது வேண்டியவர்களுக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். உங்கள் வீட்டு காதலை உங்கள் வீட்டார் ஏற்பதற்கான வாய்ப்புள்ள நாள்.
கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறவங்க, டியூஷன் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தாய் வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். சில்வர் கோல்டு பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுனம் ராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும் நாள். சில விஷயங்களில் உங்களுக்கே ஒரு டவுட் இருக்கும், இந்த விஷயம் எனக்கு நடக்குமா நடக்காதான்னு. கோச்சார ரீதியாக கிரகங்கள் சாதகமாக இருந்தால் நிச்சயமாக நடக்கும். வேலை தேடுவோர் சிலருக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஏதோ ரீசனால் வேலை போயிட்டுது, திரும்ப ட்ரை பண்ணுறோம், பண்ணிகிட்டே இருக்கோம், இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கோம், பட் எப்போ தான் கிடைக்கும் அப்படின்னு சில பேருக்கு ஒரு மனசில் ஒரு உளை உளைச்சல் இருக்கும். அப்படி உள்ளவர்கள் சிலருக்கு இன்று நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி மாணவர்கள் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் வந்து எக்ஸாம்லாம் வரும். கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். உங்களுடைய பழைய ரெண்டு வருஷத்தை ஒப்பிடுற போது இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கும் பொதுவாகவே. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ நடந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. அதனால் பொதுவாக எல்லா விஷயங்களையும் இப்போ கொஞ்சம் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். உங்கள் ஜாதகத்துலேயும் தசா தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு கூடுதலாக நல்ல பலன்கள் கிடைக்கும். பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. அது மாதிரி டாக்டராக, ஹெல்த் ஒர்க்கராக, சர்ஜனாக, நர்ஸாக, மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னீஷியனாக வேலை செய்பவர்கள், ஹெல்த் கேர் செக்டரில் இருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்ஸாக இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். நல்ல செய்திகள் உண்டு. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு இழுபறி நிலைமை இருக்கும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக காணப்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
சிம்மராசி அன்பர்களே, ஏற்றத்தை தரக்கூடிய நாள். ஆனால் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் தரும். கலைஞர்களுக்கு சினிமாவாக இருக்கலாம், சின்னத்திரையாக இருக்கலாம், இல்லை ட்ராமா ஆர்டிஸ்டாக இருக்கலாம், இல்லை மியூசிக் பேண்ட் வைத்திருப்பவர்களாக இருக்கலாம். பொதுவாகவே எல்லாருக்குமே அற்புதமான ஒரு நாள், நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கிறத நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிங்க. வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதுக்கு மேலே வேறு ஏதாவது கோர்ஸ் படிக்கணும், இல்லை ஏற்கனவே ஒரு பிஜி பண்ணிகிட்டு இருக்கோம், மேலே ஏதாவது பிஹெச்டி பண்ணணும், இந்த மாதிரி முயற்சி பண்ணும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி பார்ட் டைம் ஜாப் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும், நல்ல செய்திகள் வந்து சேரும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும், நண்பர்களால் நன்மை உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் உங்களுடைய திறமை வெளிப்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கன்னிராசி அன்பர்களே, செயல்களில் கவனம் தேவை. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் பண்ணுறது நல்லது. சில விஷயங்களில் தடுமாறுவீங்க, ஆனால் கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில், ஃபைல் விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு ஊழியர்கள், அதாவது அரசாங்க ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு சில நெருக்கடிகள் வரும். பண கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. சிலருக்கு எதிர்பாராத டிரான்ஸ்ஃபர் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மாணவர்கள், நீங்கள் எதிர்பார்த்த ஸ்கோர் மார்க் சில பாட பாடங்களில் வராது. பட் சில பாடங்களில் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அதை விட நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க. பெண்களுக்கு உயர்வான நாள், ஷாப்பிங் செய்வதற்கு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி என்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். குறிப்பாக பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. Supply chain management, materials management, procurement இந்த மாதிரி துறைகளில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய பண பாக்கியிலே சில இழுபறிகள் ஏற்படும். தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகள், கர்ப்பிணிகள் கவனமாக இருக்க வேண்டிய நாள்.
விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்கிறவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, புது முயற்சியிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். சில விஷயங்கள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, சக்ஸஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ இது வேறு ரூட்டில் போய் நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு இறங்கியிருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாப் ஏஜென்சி நடத்துபவர்கள், ஹெச்ஆர் ஆக இருப்பவர்கள், ரெக்ரூட்மெண்ட் செய்பவர்கள், அட்மின் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. விளையாட்டிலே சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். மாணவர்களுக்கு உங்கள் நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை காணப்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. தனுசு ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருப்பதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கிறது அவசியம். அவசரப்படாதீங்க. இது இப்படி தான் நடக்குங்கிற மாதிரி போயிட்டே இருக்க வேண்டிய நாள். காதலர்கள் அல்லது ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தம்பதிகள் இடையே இல்லை ரீசெண்டாக கல்யாணம் பண்ணி பண்ணினவங்க இவர்களெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய நாள். பெரியவர்கள் முதியவர்கள் உங்கள் வீட்டு ரகசியத்தெல்லாம் எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. இதனால் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். பிஸ்னஸ் வியாபாரத்தில் போட்டி இருக்கும், லாபம் குறையும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆலோ ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மகர ராசி என்பர்களே, திடீர் மாற்றங்கள் வருகின்ற நாள். சில விஷயங்கள் நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் வரும். குறிப்பாக பிஸ்னஸில் சோஷியல் மீடியா கம்பெனி நடத்துகிறவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்கள், அது மாதிரி ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஷாப் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருப்பவர்கள், ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், அதனால் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கும்பம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். சில விஷயங்கள் நான் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நீங்கள் ஒரு பாசிட்டிவாக இருப்பீங்க. அந்த விஷயங்கள் வந்து கடந்த ஒரு சில வாரங்களாகவோ சில நாளாகவோ நீங்கள் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். அது இப்போ நீங்கள் பண்ணுவதற்கு செய்வதற்கு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாள். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவீங்க சில பேர். ஸோ இந்த ஜாப் ஏஜென்சி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயத்திலே லாபம் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படும் மேம்படுத்தும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மீனராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் பொறுமையாக இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது. குறிப்பாக பிஸ்னஸில், வியாபாரத்தில் சில அதிரடி முடிவெல்லாம் எடுக்கலாம்னு நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் எக்ஸிக்யூஷனில் தான் எங்கேயாவது ப்ராப்ளம் வரும், கவனமாக இருக்கணும். எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துபவர்கள், காலேஜ், யூனிவர்சிட்டி, டீம் யூனிவர்சிட்டி நடத்துபவர்களுக்கெல்லாம் அது சம்மந்தமான விஷயங்களில் சில தடைகள், தாமதங்கள் வரும். ஆனால் வர்ற நாட்களில் அந்த நிலைமை மாறும். கலைஞர்கள் கிடைக்கிற வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிங்க, யூஸ் பண்ணிக்கிங்க. தாய் தந்தையர் உடன் இருந்த மனக்கசப்பு சிலருக்கு நீங்கும். பிள்ளைகள் விஷயத்திலே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காதலர்கள், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மீனாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.